வணக்கம், நான் தான் உங்களோட கெஸ்மி கேண்டி. இந்த டிவிக்கோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து எங்க சாட்டை அண்ணா பத்திலாம் தப்பு தப்பான வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலி இவன் வந்து எங்க சாட்டை அண்ணா கால் திசுக்கு கூட வரமாட்டான். என்ன வீடியோ போட்டிருக்கான்னு பார்க்கலாமா? பாருங்க.
நம்ம பிகே வாங்கின முட்டையை பத்தி நம்ம கொட்டை முருகன் எவ்வளவு அழகா பேசுறாரு பாருங்க. ஆனா அங்க ஒரு சீட்டு கூட வாங்க முடியாம நம்மளே பூஜ்ஜியத்தை தான் இருக்கோன்றத இன்னும் தெரியல உங்களுக்கு.
அந்த வீடியோல சாட்டை துரைமுருகன் அண்ணாவை வந்து கொட்டை முருகன் சொல்லிட்டு பேசியிருப்பான். எங்க சாட்டை துரைமுருகன் அண்ணாவை பத்தி உனக்கு என்ன தெரியும்? கொஞ்சம் சாட்டை துரைமுருகன் அண்ணா என்னெல்லாம் பண்ணிருக்காருன்னு பாப்போமா? பாத்துட்டு வாங்க. கள்ளக்குறிச்சியில அறுபத்தி மூணு பேர் இறந்தாங்க. எப்படி கள்ளக்குறிச்சியில அறுபத்தி மூணு பேர் இறந்தாங்க. அந்த அறுபத்தி மூணு பேர் ஃபேமிலி மெம்பர்ஸ் நேர்ல போய் பார்த்தாங்க. அந்த ஊர் மக்கள் கிட்ட பேசினாங்க. இது எப்படி நடந்துச்சு, யார் செஞ்சாங்க, எப்போ நடந்துச்சு, இதெல்லாம் விசாரிச்சு அதே இடத்துல நூறு போலீஸ் சுத்தி இருந்து எஸ்ஏ, எஸ்பி, இன்ஸ்பெக்டர் இத்தனை பேருங்க சுத்தி இருந்தும் ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. யாரு? எங்க சாட்டை துரைமுருகன் அண்ணா ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இதுக்கு காரணம் வந்து ஸ்டாலின் சார் தானே. இல்ல, அது மட்டும் இல்ல, Ajith Kumar issues, custody lockup death. இவர் இறந்த உடனே சாட்டை துரைமுருகன் அண்ணா வந்து நேரா மக்களை போய் சந்திக்கிறாரு. அவர் ஃப்ரெண்ட், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் இத்தனை பேருங்கிட்ட பேசி உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. உண்மை தெரிஞ்சு அவர் அவரோட போஸ்ட் வந்து பதிவு பண்றாரு. இதை பார்த்துட்டு நீதிபதி அவர்கள் எஸ் எம் சுப்பிரமணியன் சார் வந்து ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எப்படி ஒரு நாடு, ஒரு மாநிலம் தன் குடிமகனை இப்படி கொடூரமா சாகடிக்க முடியும்னு பேசுறாங்க. இது சர்ச்சையாகுது. இதை பத்தி நிறைய பேருங்க பேசுறாங்க. இது யாரால நடந்துச்சு? சாட்டை துரைமுருகன் அண்ணாவால. சாட்டை துரைமுருகன் அண்ணா மேல எத்தனை கேஸ் இருக்குன்னு தெரியுமா? நீ எத்தனை கேஸ் வேணாலும் போடுடா, நான் உண்மையா தைரியமா மக்கள் கிட்ட சொல்வேன். இப்ப வரைக்கும் நிக்கிற ஒரே ஆள் சாட்டை துரைமுருகன் அண்ணா. இந்த வீடியோல சாட்டை துரைமுருகன் அண்ணா மக்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் கிளிப் நான் வந்து அப்லோட் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்ல, மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல ஓடி வந்து நிக்கிறது சீமானாவும் சாட்டையானாவும் NTK டீம் மட்டும் தான். இதுதான் உண்மை. ஏன் ரீசெண்டா நாற்பத்தி ஒரு பேர் கரூர்ல இறந்தாங்க. ஒன்னு ஒண்ணு துண்டக்கான துணியக்கான ஓட தானே செஞ்சான். அந்த இடத்துல சீமானாவும் சாட்டையானாவும் NTK டீம் தான் ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த கரூர் மக்களை போய் பார்த்தாங்க. இப்படிலாம் கேவலமா பேசுறீங்க, அசிங்கமா பேசுறீங்க. ஓ, நீங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் இப்படிதான் வந்து அசிங்கமா பேசுவீங்க, பேட் கமெண்ட் கொடுப்பீங்க, ட்ரோல் பண்ணுவீங்க, பாடி ஷேமிங் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களோட டிவிக்கு தலைவர் விஜய் அவர்கள் வந்து இதுதான் சொல்லி கொடுத்திருக்காரு. கரெக்டா? இவனோட வீடியோஸ் பாருங்களேன். யாராவது விஜய் அவர்கள் பத்தி விமர்சிக்கிறாங்களோ, கருத்து வைக்கிறாங்களோ, அந்த கருத்தெல்லாம் தூர வச்சுட்டு விஜய் அவர்கள் பத்தி யார் பேசுறாங்களோ அவங்கள வந்து பாடி ஷேமிங் பண்றது, அவங்கள வந்து அசிங்கமா பேசுறது, கேவலமா பேசுறது, ட்ரோல் பண்றது, இதுதான் இவனோட பொழப்பே. இவனோட பேஜஸ்ல பாருங்களேன், எந்த கருத்துமே இருக்காது. கருத்தை பத்தி பேச துப்பு இல்லாத நாயி ட்ரோல் பண்றது, பாடி ஷேமிங் பண்றது, இதுதான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரான். ரீசெண்டா என்னோட ட்ரோல் கூட வந்துச்சு. பட் நான் வந்து அதுக்கு ரிப்போர்ட்டும் போடல, ஆக்ஷனும் எடுக்கல. பட் இப்போ ரீசெண்டா சீமான் அண்ணாவை பத்தியும் சாட்டை துரைமுருகன் அண்ணாவை பத்தி தொடர்ந்து கேவலமா ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்ல, முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து இவனோட ஐடிஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அண்ட் நான் ஒரு ஃபார்ம் வந்து ஸ்டோரியில வைக்கிறேன். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு நீங்க சப்மிட் பண்ணுங்க இவனோட ஐடிஸ். நன்றி, வணக்கம்.